தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு தொடக்கம். சிறப்பு பிரிவினருக்கு இன்று கலந்தாய்வு. மருத்துவ கல்வியில் சேர போலி சான்றிதழ் வழங்கிய 25 மாணவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை. மருத்துவக் கல்வி இயக்குநரகம் தகவல். ரஷ்யாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கடலோர பகுதிகளை தாக்கிய ஆழிப்பேரலை. ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளிலும் பாதிப்பு. தமிழகத்தில் ஆதாய கொலையும் மதுபோதை கொலையும் அதிகரித்து வருவது வெட்கக்கேடானது என மருத்துவர் ராமதாஸ் சாடல். தங்கம் விலையில் பவுனுக்கு 480 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 73,680 ரூபாய்க்கு விற்பனை. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து சரிவு. அணையிலிருந்து காவிரியில் வினாடிக்கு 70,000 கன அடி நீர் வெளியேற்றம். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நிசார் செயற்கைக்கோளுடன் இன்று மாலை விண்ணில் பாய்கிறது GSLV ஏவூர்தி. கடைசி கட்ட பணிகள் தீவிரம். கல்வி நிதியை நடுவண் அரசு வழங்க ஆணையிடக் கோரி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நாளை மறுநாள் விசாரணை. வணிக ஒப்பந்தத்தை காரணம் காட்டி இந்தியா பாகிஸ்தான் போரை தான் தான் நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் அதிரடி பேச்சு. 12,000 ஊழியர்கள் பணி நீக்கம் எதிரொலி. TCS நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் 28,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக தகவல்.